என்னய்யா ஒரே குஜாலா இருக்காப்புல இருக்கு.
என்னத்த குஜாலு, எலெக்ஷன் வருது, நல்ல கட்சி ஆட்சிக்கு வரணுமேனு ஏன் கவலை?
அதெல்லாம் நல்லபடியா நடக்கும். ஜெயிக்க போறது நாங்க தானே, கவலைப்படாத.
என் கவலையே அதானே. ஆமா, நாங்க தான் ஜெயிக்க போறோம்னு இப்பவே நீ எப்படி மாறு தட்டுற?
டீயை போடு சொல்றேன். எங்க கூட்டணி கட்சி தலைவர் rahul gandhi அவருடைய தேர்தல் வாக்குறுதி எல்லாம் பார்த்தல்ல,
டீயை குடி. அப்படி என்ன பெருசா சொல்லியிருக்காரு?
நான் உனக்கு ஒரு சேலஞ்ச் பண்றேன். rahul gandhi சொன்ன திட்டம் ஒவ்வொன்னா சொல்றேன், அதுக்கு மோடி என்ன சொன்னார்னு சொல்றியா?
சொல்லித்தொலை.
பெண்களுக்கு வருடம் 1 லட்சம்,
யோ, எவ்வளோ செலவாகும்னு தெரியுமாய்யா? அது சரி, அது தெரிஞ்சா நீங்க ஏன் அதை அறிக்கையில சொல்ல போறீங்க?
கல்வி கடன் ரத்து.
ஆர்பிஐ பர்மிஷன் கொடுக்குமா?
எக்கிடு தகடா பேசுறியா? இப்ப வைக்கிறோம் பாரு செக்மேட்டு. டிக்கி லோனாவிற்கு அப்ரூவல் கொடுக்கப்படும்.
Dikkiloona ஜென்டில்மேன் படத்துல கவுண்டமணியும் செந்திலும் விளையாடுவாங்களே, அதுவா?
டிக்கிலோனா உனக்கு புரியல? ஓரின சேர்க்கை திருமணத்திற்கு அங்கீகாரம் கொடுக்கப்படும்.
யோ, மோடி என்னன்னா மக்கள் நலத்திட்டங்களை கொண்டு வராரு. உலகத்திலேயே 3வது பெரிய பொருளாதார நாடா இந்தியாவை கொண்டு வந்துருவேன்னு சொல்லிட்டு திரியிறாரு. அது சரி, உங்க கூட்டணி கட்சி தலைவர் rahul அவருக்கு தேவையானதெல்லாம் அறிக்கையில சொல்லியிருக்காரு போல.
எப்ப பார்த்தா எலெக்ஷன் நியூஸை பாரு.
மாநில கட்சியால் எப்படி நிறைவேற்ற முடியும் என கேட்டவர்களுக்கு தக்க பதிலாக அறிக்கை இருக்கும் என முதலமைச்சர் mk stalin தெரிவித்திருக்கிறார்.
தலைவரே.
போதையா, சும்மா இதே பொழுதுனைக்கு.
திமுக அளித்த வாக்குறுதிகளை எப்படி
ஆஹா, அவனா நீ? ஐயோ, சினுங்கிறானே, போடா வெளிய.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?